ஆக நடந்தேறிய நற்சச்சங்க இறை சச்சங்க மகா சச்சங்க ஞான சச்சமங்க சச்சங்க சித்த பெருமக்களின் அற்புதமான அனுக்கிரக நற்சச்சங்க பெருவிழாவிலே அகத்திய பெருமகனார் தலைமையேற்று சிவமமர முக்கத்து முக்கோடி தேவர்களும் அமர்ந்திருந்து கண்டுகளித்த ஆனந்தப்பட்டு அற்புதமாக அமர்ந்து அங்கிங்கு எங்கிருந்த போதும் எல்லா ஆற்றல்களும் இத்தகைய சிவகூரையிலே கவனம் கொண்டு அற்புதமாக நடந்தேறிய நிகழ்வு எளிய நிகழாக இருந்துட்ட போதும் இது தெய்வீக தேவலோக சிவப்பிரபஞ்ச சித்த பிரபஞ்ச சிவக்கைலாய காட்சியாக கண்டு ஆனந்தப்பட்டு அதிசயப்பட்டு அபூர்வப்பட்டு அற்புதமாக ஆனந்த மயக்கோலம் காணுகின்ற இத்தகைய அருளாற்றல் சிவ ஆற்றல் சித்த மகா ஆற்றல் மிக்க எதிர்கால நிலையை இங்கிருந்து இயக்குகின்ற அற்புதமான அத்தகைய பெருமா பேராண்மை கொண்ட பெரும் சபையிலே சிவமமர்ந்து சிவப்பணி சிவக்கைலாய இறைபணி இறை மகாபணி இறை பிரபஞ்சப் பணியை நிகழ்த்துகின்ற இணையில்லா ஈடு இணையில்லா இன்முக சேவையை ஆற்றி வருகின்ற அற்புதமான அத்தகைய திருவடி பணிந்து யுகங்கள் தாண்டி அந்நிலையை தன் திருக்கரங்களிலே பெற்று அற்புதமாக எல்லையில்லா ஆற்றல்களை யுகம் யுகம் யுகமாக கட்டி காத்த அற்புதமான ஆற்றல்களை எல்லாம் யுக மாற்றத்திற்காக வந்து மன்னனாக அமர்ந்திட்ட மகத்துவமிக்க மகா மகா கருணை வடிவான கந்தனின் திருவடி பணிந்து பரந்தாமனை வணங்கி பத்து அவதாரங்களை வணங்கி பிரம்ம தேவதனை வணங்கி ஒட்டுமொத்த உயர் ஆற்றல்களை எல்லாம் ஒரு நாமத்திலே ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற அற்புதமான அத்தகைய அனுக்கிரக அருளாசி பேராசி பெருமகா இறையாசி வழங்குகின்ற நாமத்தை நாமத்தை விண்ணதிர மண்ணதிர அனைவரும் அனைவரும் ஒலிக்க எந்திரிச்சுக்கோங்க. ஓம் அகத்தீசாய நமக, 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 ஓம் அகத்தீசாய நமக. கொஞ்சம் இது மங்கள ஒளி எழுப்பிருங்க. நாத ஒளி எழுப்பி சாப்பிட சாப்பிடையில அகத்திய பெருமானை நம்ம கூப்பிட்டுக்கிடுவோம். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி உயர் இறைநிலை வளம் வரும் எழில் சபையில் ஏற்றமுற நடந்தேறிய வாசி பெருநாள் நற்பூஜை கண்ட சித்தன் இல்லாள் இருவருக்கும் ஆற்றலின் மேல் ஆற்றல் அமிழ்ந்திருக்கின்றது என்று இவ்வாற்றல்களை கண்டு வந்தமர்ந்து சித்தனோடு இணைந்து வாசி பெருநாள் பூஜை கண்ட சீடர்கள் யாவருக்கும் இணைச்சபை ஈடில்லா இணையற்ற சபை, இணைச்சபை ஈடில்லா இணையற்ற சபையோடு இணைந்து கிளை சபைகள் கண்ட ஆசான்களுக்கும் கிளை சபை நாடி வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் யாவருக்கும் முதல் தலமான சபை இதுவென்று பிரபஞ்ச மகா சபை நோக்கி வந்து அமர்ந்திருக்கின்ற அத்துணை நாடு நகரம் தாண்டி அமர்ந்திருக்கும் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி அருள் நிலையாய் ஆற்றல் பெரும் தலநிலை இதுவென்று இத்தலம் நோக்கி தன் இருகரம் கூப்பி வணங்கி நிற்கும் அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் யாம் வாசி பெருநாள் ஆசி கண்டு அமர்ந்திருக்கின்றோம். நற்பூஜை தனை நல்வாசி பெருநாள் பூஜை தனை தன் இருகரம் அதில் ஏற்று நின்று இப்பூஜைகளை எல்லாம் தன் கரம்தனில் வைத்து அழகு பெற உள்ளூர அமர வைத்து உலகோர்க்கு பறைசாற்றும் நல் நிலை பணிதனை கையாளும் சீடனுக்கும் அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி நல் ஆசிகள் பெருமாற்றல் ஆசி கொண்ட நிலைகளை சிவத்தின் கரத்திலிருந்து அகத்தியன் யாம் சமர்ப்பித்து எழுகின்றோம். நல்நிகழ்வாய் சற்சங்கம சித்த சற்சங்கம சிவ சற்சங்கம ஞான சற்சங்கம ஞான ஒளிதவளும் சற்சங்கம நிலைகளிலிருந்து அகத்தியன் யாம் அகன்று தவநிலையில் அமர்வதற்குரிய எழுநிலையாய் எழுகின்றோம் சித்தனே சீடர்களே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக.